mithunarasi மெய்யன்பர்கள், என்ன கிரகதோஷம் இருந்தாலும் சரிதான், இந்த செஞ்சால் காசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ரகசியத்தை சொல்ல போகிறேன். திங்கட்கிழமை அன்னைக்கு வெள்ளை துணியில் சுருக்கு பை மாதிரி தயார் பண்ணிங்க. உங்கள் அம்மா கையாலேயோ இல்லை தாய் ஸ்தானத்தில் உள்ளவங்க கையாலேயோ ஓம் ஸ்ரீயை நம, ஓம் மகா பார்வதியே நம, ஓம் மகாலட்சுமி தாயே நம. அற்புதம் ஆனந்தம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் சித்த வைத்தியர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். mithunarasi மெய்யன்பர்கள், mithunarasi மெய்யன்பர்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு பணம் பாதாளம் மட்டும் பயம். அப்படிப்பட்ட பண வரவு ஏற்பட என்ன கிரகதோஷம் இருந்தாலும் சரிதான், இந்த செஞ்சால் காசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த ரகசியத்தை சொல்ல போகிறேன். ஈயம், இங்கே வந்து ஈயம் இருக்குல்ல, ஈயம், அது வந்து 10 கிராம் ஈயம் வாங்கிக்கணும். அது தகடாக வாங்கிட்டாலும் சரி, காசாக வாங்கிட்டாலும் சரி, ஈயம் சுத்தமான ஈயம் 20 கிராம், கரெக்ட், 20 கிராம் வாங்கிக்கோங்க. அதே போல் நெல் 20 கிராம் நெல் இருக்கணும். நெல் வந்து 20 கிராம் எடுத்துக்கங்க. நல்லா இவ்வளவு நெல் இருந்தால் போதும், 20 கிராம் வந்துடும். இவ்வளோ ஒவ்வொரு கைப்பிடி இருந்தால் 20 கிராம் வரும். 20 கிராம் நல்லா நெல். இதை வாங்கிட்டு திங்கட்கிழமை அன்னைக்கு வெள்ளை துணியில் சுருக்கு பை மாதிரி தயார் பண்ணிங்க. வெள்ளை துணியில் சுருக்கு பை மாதிரி தயார் பண்ணிக்கிட்டு திங்கட்கிழமை காலையில் எழுந்து, யார்? மிதுன ராசிக்காரங்க, திங்கட்கிழமை காலையில் எழுந்துட்டு குளிச்சுட்டு 6 to 7, எப்போதுமே 6 to 7 நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் அம்மா கையாலேயோ இல்லை தாய் ஸ்தானத்தில் உள்ளவங்க கையாலேயோ இந்த நெய் தீபம் ஏற்றணும். எதுக்குன்னா அம்மன், அதாவது பெண் தெய்வம், அன்னை அபிராமி, அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், இந்த மாதிரி பெண் தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரி, வீட்டில் பெண் தெய்வம் மாரியம்மன், இந்த மாதிரி பெண் தெய்வத்துடைய படங்கள் வச்சுக்கிட்டு அதை கும்பிட்டுட்டு அந்த மாரியம்மனை காளி படம் வேண்டியதில்லை, மாரியம்மன், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், மகாலட்சுமி இந்த தாயார், அந்த மாதிரி, அதே மாதிரி சக்தி நம்ம இவருங்க ராஜராஜேஸ்வரி, இந்த மாதிரி தெய்வங்களை வீட்டில் வச்சு வணங்கணும். பார்வதி, இந்த மாதிரி அந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு நெய் விளக்கேற்றி வச்சுட்டு திங்கட்கிழமை தலை குளிச்சுட்டு 6 to 7க்கு உங்கள் அம்மா, அம்மா சம்பந்தப்பட்ட அம்மா ஸ்தானத்தில் உள்ளவங்க, அம்மா இல்லாதவங்க, அம்மா இருந்தால் அம்மா ஓகே, இவங்க கையால் வெள்ளை கலர் சுருக்கு பை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே இந்த 20 கிராம் நெல்லையும் 20 கிராம் ஈயத்தையும் போட்டுட்டு ஓம் ஸ்ரீயை நம, ஓம் மகா பார்வதியே நம, ஓம் ஸ்ரீயை நம, ஓம் மகா பார்வதியே நம, ஓம் மகாலட்சுமி தாயே நம, இவ்வளவுதான். இந்த மந்திரங்களை 1 மணி நேரம் காலையிலையும் சாயங்காலமும் உச்சாரணம் பண்ணு. திங்கக்கிழமையில மட்டும் செஞ்சால் போதும்.
அதிகபட்சம் உங்களுக்கு கிட்டத்தட்ட 20 நாளைக்குள்ளேயே, 20 நாள் தான் உங்களுக்கு கணக்கு, 20 நாளைக்குள்ளேயே பண வரவு முன்னேற்றம் தெரியும். இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.